தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ நோர்வேலிருந்து டென்மார்க்குக்கு ஒரு சொகுசு கப்பலில் போய்கொண்டிருக்கிறேன்.
Yeah, one of the bingo winner in second row. 57, we have a winner!
நாங்கள் இப்போ குரூஸுக்குள்ளே போக ரெடி. பக்கத்தில் பாருங்கள் எவ்வளவு பெரிய குரூஸ் உண்டு. இதெல்லாம் வந்து நாங்கள் போக போகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு போர்டிங் பாஸ் தருவாங்க. அந்த போர்டிங் பாஸை வச்சு தான் நாங்கள் கப்பலுக்கு உள்ளே போக முடியும், வெளியில் வர முடியும். மற்றது எங்களுக்கான கேபின் அக்சஸ் கூட அதெல்லாம் இருக்குது. க்ரூஸ் இந்த கப்பல் வந்து இப்போ வெளிக்கிடுது. இப்போ நாங்கள் பெர்கன் சிட்டியிலேருந்து டென்மார்க்குக்கு போக போகிறோம். கப்பல் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்னு பாருங்கள். இந்த கப்பல்னு சொல்லாமல் இது ஒரு சொகுசு மாளிகை என்று சொல்லலாம். அப்படி வந்து இது இருக்குது. இந்த கப்பல் வியூ வந்து உள்ளுக்குள்ள பாருங்க, எல்லாம் வந்து அவ்வளவு கலர்ஃபுல்லாக பொலிஷிங்காக அழகாக இருக்குது. கடலில் கப்பல்ல இருந்து பெர்கன் சிட்டின்ற கரையோர இடங்களை இப்போ நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். மற்றொரு முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் என்னென்னா, இந்த கப்பல் பயணம் வந்து எங்களுக்கு இலவசமாகத்தான் கிடைச்சிருக்கு. ஏனென்றால் இந்த கப்பல் நிறுவனம் வந்து தனது 12வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு மாதத்துக்கு பெர்கன்ல இருந்து டென்மார்க்குக்கு வந்து இலவசமாக இந்த பயணத்தை வழங்கி கொண்டிருக்கு. மற்றது இந்த கப்பலில் பேசிக் கேபின் அல்லது ரூம் என்று சொல்லலாம், அதுவும் வந்து ஃப்ரீ. எங்களுக்கு அப்டேட்டடான ரூம்ஸ் வேணும்னா நாங்கள் கொஞ்சம் பே பண்ண வேண்டி வரும். எங்களுக்கு இந்த கப்பலில் தந்த கேபினுக்கு வந்துட்டோம். அப்போ இதான் அந்த கேபின் ரூம்னு சொல்லலாம். இப்போ உள்ளுக்குள்ளே போய் எப்படி இந்த கேபின் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கு ஒரு போர்டிங் பாஸ் தந்திருக்கிறாங்க. இதை வச்சு தான் இது எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணலாம் இங்கே. இப்போ இதை வச்சு நான் இப்போ ரூமை ஓப்பன் பண்ணிட்டேன். உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
லைட். அப்போ இந்த கபினுக்கு உள்ள என்னென்ன இருக்குண்டா, இதில் முதலாவதே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதில் எங்களோட உடுப்புகளை ஹேங் பண்ணக்கூடிய மாதிரி ஹேங்கர்ஸ் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் வந்து 4 பேர் அல்லது 3 பேர் தங்கக்கூடிய மாதிரி தான் அவங்க இதில் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட் இங்கே இருக்குது. மற்ற பெட்டை பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதை நாங்கள் இப்படி ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட் இருக்குது, கீழே ஒன்று இருக்குது. அடுத்தது இந்த மேலே இதே மாதிரியே மேலே ஒன்று இருக்குது. மற்றது இங்கே ஒரு சோஃபா செட், இதுலையும் நாங்கள் யூஸ் பண்ணி இதையும் இங்கால திருப்பினா ஒரு பெட் வரும், இதையும் திருப்பினா பெட் வரும். மொத்தம் 4 பேர் வந்து மேக்சிமம் இதுக்குள்ளே ஸ்டே பண்ணலாம். இப்போ உங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிற அந்த எங்களோட வாஷ்ரூமை சுற்றி காட்ட போகிறேன். வாஷ்ரூம் பாருங்க எவ்வளவு க்ளீனாக இருக்குன்னு. இதுக்குள்ளேயே வச்சு சாப்பாடு கூட சாப்பிடலாம், அப்படியே க்ளீனாக இருக்குது. இதில் கொமோட் இருக்குது, இங்கால ஒரு சிங்க் இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஷவர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோல்ட் வாட்டர், ஹாட் வாட்டர் ரெண்டு விதமான வாட்டரும் எடுக்கலாம். இதை பயன்படுத்தி எங்களோட பாத்திங் தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யலாம். என்னோட வந்து இந்த ரூமில் வந்து 2 பேர் தங்க போயினேன். இவங்க தான் அந்த 2 பேர். இவங்க பார்த்தீங்கன்னா இலங்கையின் சகோதர மொழி, அதாவது சிங்கள மொழி இதான் அவங்களோட பிரதான மொழி. இப்போ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவர் தான் என்னுடைய ஒரு roommate. Hi.
Hi, how are you?
Fine.
<laughs>
Tell your experience about this ship.
Actually, it's a nice experience. So this is my first experience as a ship.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்போ நாங்கள் கப்பல்ன்ற மேலே இருக்கிற ஓப்பன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதிலிருந்து உங்களுக்கு இந்த இடங்களை வடிவாக காட்டுறோம் பாருங்க. இந்த பேர்கன் சிட்டியை சூழ்ந்து இருக்கிற பல கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஃபியோர்ட்ஸ் தான் இருக்குது. இந்த கப்பல் பாதை கூட நிறைய இடங்கள்ல ஃபியோர்ட்ஸுக்கெல்லாம் போக போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் பாதைக்கு மேலாலேயே ஒரு பெரிய ஒரு ஹைவே பிரிட்ஜ் ஒன்று போகுது. அந்த பிரிட்ஜ்லேயே நிறைய வாகனங்கள் போய்கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இனி வந்து கப்பலுக்கு உள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன நடக்குது போன்ற விடயங்களை பார்க்கலாம். இந்த ஏரியா வந்து டேக்ஸ் ஃப்ரீ ஷாப்பிங்குக்குரிய ஏரியா. இங்கே நிறைய வகையான ஆல்கஹால், சாக்லேட்ஸ் இப்படி நிறைய திங்ஸுகள் வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக வந்து நாங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இது வந்து பஃபெட் இடம். இங்கே வந்து நாங்கள் ஃபுட் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஃபுட் பார்த்தீங்கன்னா விலை கூட ஒரு விஷயம். மற்றது வந்து அது வந்து எங்களை மாதிரி ஏஷியன்ஸுக்கு வந்து அந்த ஃபுட் வந்து சூட்டபுளாக இருக்காது. அதால் வந்து நாங்கள் இங்கே வந்து எந்த விதமான உணவும் வந்து எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்ததாக நாங்கள் இந்த கப்பலில் ஃபன் என்டர்டைன்மெண்ட் நடக்கிற பகுதிக்கு போக போகிறோம். இங்கே வந்து பிங்கோன்ற ஒரு கேம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த கேமில் ஏசியாவில் நேபாளத்திலிருந்து வந்த ஒரு கேர்ள் ஒரு ஆளும் இந்த கேமில் வின் பண்ணியிருந்தாங்க.
57, we have a winner! Everybody sing along! I wanna dance with somebody. Yeah, sing that! Don't wanna be alone. Somebody who loves me. Woo! Så gøy, altså.
Hi, what is your name?
Hi, it's Nisha, Nisha Paudel from Nepal.
Nepal.
Yes.
Okay, you are also one of the winner.
Yeah, one of the bingo winner in second row. I think this is like, I don't know. <laughs> Yeah.
Okay, can you show me the gift they provide to you?
Sure. I got the popcorn.
Okay.
Yeah. And this one. I don't know what is this, but I got this one. And the cards to play.
Cards.
Card. I got the price voucher as well
Okay.
of 100. I think Danish kroner. One coffee.
Okay.
Cap. <laughs> And some chocolates.
Chocolate.
Mm-hmm. And no. <laughs> The chocolate, more chocolate. And I don't know what is this, but just give us a sec. It's just a card.
Okay, the cruise name.
Cruise name, yeah. That's it. And the bag <laughs> with the cruise name.
Okay. Then congratulations.
Thank you so much. Thank you.
வேற இந்த கப்பலுக்குள்ள நிறைய பார்ஸ் இருந்துச்சு. பட் அது இரவிரவாக பார்த்தீங்கன்னா டான்ஸ், சிங்கிங் அண்டு நிறைய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் வந்து அங்கே நடந்து கொண்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் எங்களோட ஃபைனல் டெஸ்டினேஷனான டென்மார்க்கின்ற கிர்த்திசால் என்ற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.